உங்களுக்கு ஒரு சில கேள்விகளை மட்டும் கேட்டு விடைபெறுகிறேன். என்னுடைய அருமை தோழர்களே, நான் கேள்விகளை கேட்டு நான் யார் என்று கேட்பேன். நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் எடப்பாடியார் என்று அனைவரும் சொல்ல வேண்டும் என்று தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் அவர்களின் மறைவுக்கு பிறகு அம்மாவின் ஆட்சியை காப்பாற்றியது யார்? இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின் அம்மாவின் ஆட்சியை காப்பாற்றியது யார்? கயவர்கள் சூழ்ச்சிகளில் இருந்து கழகத்தை காப்பாற்றியது யார்? நான்காண்டு கால ஆட்சியில நலத்திட்டங்களை அள்ளித்தந்தது யார்? இயற்கை பேரிடர் வந்தபோது தமிழக மக்களை இமைபோல் காத்தது யார்? தனது அறிவாற்றலால் அன்னை மனத்தால் தமிழினத்தை அரவணைத்தது யார்? துரோகிகள் துணிவோடும் கனிவோடும் கழக தொண்டருக்கு கரம் கொடுத்து என் போலுள்ள தொண்டர்களை அவைத்தலைவர் யாக்கியது யார்? கழக தொண்டருக்கு உரம் கொடுத்தது யார்? கழக தொண்டர்களை ஆதரித்து அழைவைத்தது யார்? அறிவித்தது யார்? துரோகிகளின் ஆட்டத்தை நிறுத்தது யார்? எடப்பாடியார். மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவர் போல, புரட்சி தலைவி அம்மாவை போல எதிரிகளை எதிர்த்து நின்றது யார் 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 என்பதை எதிரிகளுக்கு சிம்மச்சுப்பனமாக திகழ்வது யார்? தீய சக்தி திமுகவை வீழ்த்தப் போவது யார்? வெற்றி வாகை சூடுவது யார்? திமுகவின் பொய்முகத்தை கிழித்தெறிவது யார்? திமுகவின் கபட நாடகத்தை அம்பலப்படுத்துவது யார்? பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பதையும் வெல்வது யார்? மக்களின் மனம் கவர்ந்த தலைவர் யார்? நாளைய முதல்வர் யார்? நாளைய முதல்வர் யார்? தமிழ்நாட்டை மீண்டு ஆளப்போவது யார்? என்னுடைய அருமை தோழர்களே, திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சி இந்த மண்ணிலே உருவாக்கியது மூன்றெழுத்து தான். அந்த மூன்றெழுத்து தான் ஈரோடு என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தந்தை என்று அழைக்கக்கூடிய ஈ வே ரா என்ற மூன்றெழுத்து. ஈவேரா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான் செந்தமிழானிடம் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்ன பாரதி கண்ட புதுமை செந்தமிழ் அண்ணா காஞ்சி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த அண்ணா என்ற மூன்றெழுத்து. அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான் பரங்கி மலை சிங்கம், பார்போற்றும் தங்கம், எங்களுடைய அங்கம், இதயத்து மன்னன் சத்தியா என்ற மூன்றெழுத்து ஈன்றெடுத்த எம் தலைவர், என்னை வாழ வைத்த தலைவர் எம் ஜி ஆர் என்ற மூன்றெழுத்து. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் உடைந்து போன இயக்கத்தை ஒற்றுமை செய்து இழந்து போன கட்சி கொடியையும் இரட்டைகளையும் மீட்டு தந்த மூன்றெழுத்து தான் போயத் தோட்டத்து வேத புத்தகம் அம்மா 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 என்ற மூன்றெழுத்து. அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மெரினா என்ற கடற்கரையிலே கண்ணீர் சிந்தி கொண்டிருந்த பொழுது இந்த இயக்கத்தை காப்பாற்ற யாரும் இல்லையா, யாரும் இல்லையா என்று ஏங்கி துடித்த போது நான் இருக்கிறேன் என்று மார்தட்டி வந்த மூன்றெழுத்து தான் சேலம் என்ற மூன்றெழுத்திலே வந்த இ பி எஸ் என்ற மூன்றெழுத்து. அந்த இ பி எஸ் என்ற மூன்றெழுத்து பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி என்ற மூன்றெழுத்தை பெறும் என்ற நம்பிக்கை ஊட்டுவது உங்கள் தொண்டன். குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த, குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த, முக்கடலும் சங்கமப்படுகின்ற குமரி என்ற கடற்கரை ஓரத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து, நன்றி என்ற மூன்றெழுத்தோடு விடைபெற்று முடிக்கும் என்னுடைய அருமை தோழர்களே, எண்பத்தி ஆறு வயதை தாண்டி இருக்கிறேன். எண்பத்தி ஆறு வயதை தாண்டி இருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் இந்த கழகத்துடைய அவை தலைவராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு என்று அறிவித்த எடப்பாடியார் அவர்கள் வாழ்க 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 என கூறி விடைபெற்று தலைமை உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.